இரத்தினம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர்கள் வானொலியில் திருக்குறள் வாசித்து உலக சாதனை. இரத்தினம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ரத்தினவாணி சமுதாய வானொலி நைன் ஜீரோ பாயிண்ட் எயிட் மற்றும் தமிழ்துறை அண்ட் காட்சி தொடர்பியல் துறை இணைந்து நடத்திய உலக சாதனை நிகழ்ச்சி. உலக புனித நூலான திருக்குறளை ஐநா சபை அறிவிக்க வேண்டியும் உலக சாதனைக்காகவும் திருக்குறளில் உள்ள ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள்களையும் இடைவேளையின்றி ஒரே நேரத்தில் நூற்றி எழுபது பேர் ரத்தினவாணி சமுதாய வானொலியில் நேரலையில் வாசித்து சாதனை படைத்தனர். இந்த சாதனை படைத்த சாதனையாளர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் விழா ரத்தினம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள், மாணவர்களுக்கு உலக சாதனைக்கான சான்றிதழ் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கல்லூரி செயலாளர் முனைவர் மாணிக்கம், கல்லூரி முதல்வர் முனைவர் எஸ் பாலசுப்ரமணியம், முனைவர் கே வி பி சபரீஷ் ஆய்வுத்துறை புல முதன்மையவர், முனைவர் எஸ் என் சுரேஷ் கல்லூரி துணை முதல்வர் உட்பட சிறப்பு விருந்தினர் All India Book of Records நிறுவனர் உலக சாதனையாளர் சே வெங்கடேசன் கலந்து கொண்டு சான்றிதழ் வழங்கினார். இந்நிகழ்வை காட்சி தொடர்பியல் துறை தலைவர் சதீஷ் ஆனந்தன், ரத்தினவாணி சமுதாய வானொலி நிலை இயக்குனர் முனைவர் ஜே மகேந்திரன், தமிழ்துறை தலைவர் முனைவர் நா பரமேஸ்வரி மற்றும் ரத்தினம் கல்லூரி பேராசிரியர்கள், மாணவர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள், மாணவிகள் கலந்து கொண்டனர்.